புதுச்சேரியில் பிரபல துணிக்கடையில் பணிபுரியும் ஊழியரின் ஹெல்மெட்டை இளைஞர் ஒருவர் திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. puducherry காமராஜர் சாலையில் பிரபல துணிக்கடை உள்ளது. இங்கு புத்தாண்டு மற்றும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு சலுகைகள் அளிக்கப்பட்டுள்ளதால் நாள்தோறும் மக்கள் கூட்டம் அதிகரித்து வருகிறது. இந்த கடையின் ஆண்கள், பெண்கள் என 50க்கும் மேற்பட்டோர் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் கடைக்கு வந்த இளைஞர் ஒருவர் எந்த ஒரு ஆடையும் வாங்காமல் போகும்பொழுது ஊழியர் ஒருவரின் ஹெல்மெட்டை திருடி சென்றார். தற்பொழுது இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இணையத்தில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 5 வாலிபர்களை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். லாஸ்பேட்டை காவல்துறையினர் ஏர்போர்ட் ரோட் சாந்தி நகர் சந்திப்பு பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அவ்வழியாக பைக்கில் வந்த 3 வாலிபர்கள் காவல்துறையினரை கண்டதும் தப்பிக்க முயன்றனர். அவர்களை மடக்கி பிடித்து விசாரித்தனர். அவர்கள் முத்தியால்பேட்டை ஷபிக், கருவடிக்குப்பம் ஹர்ஷத், லாஸ்பேட்டை விஜயராஜ் என தெரிய வந்தது. சோதனையில் பைக் டேங்கில் கஞ்சா மறைத்து வைத்திருந்தது தெரியவந்தது. இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து மூவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். 55,000 மதிப்புள்ள 650 கிராம் கஞ்சா, இருசக்கர வாகனம், 12,300 ரூபாய் ரொக்கப்பணம் மற்றும் 3 மொபைல் போன்களை பறிமுதல் செய்தனர். இதேபோல் முருகம்பாக்கத்தில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட முதலியார்பேட்டை ஜான் பீட்டர், யோகேஷ் ஆகிய இருவரையும் முதலியார்பேட்டை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். அவர்களிடம் இருந்து 10,000 மதிப்புள்ள 133 கிராம் கஞ்சா, இருசக்கர வாகனம், 2 மொபைல் போன்களையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். போலி மருந்து விவகாரத்தில் சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைத்துள்ளதாகவும் விரைவில் ஒட்டுமொத்தமாக வெளிப்படையான அறிக்கையை வெளியிடுவோம் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார். puducherry அரசு பொதுப்பணித்துறை வளர்ச்சிக்காக பிரெஞ்சு முகமை திட்டத்தின் கீழ் வில்லியனூர் பரசுராமபுரத்தில் 59 கோடியே 86 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 20 லட்சம் லிட்டர் கொள்ளளவுடன் கொண்ட மேல்நிலை மற்றும் கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டியுடன் கூடிய கூட்டு குடிநீர் திட்டம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். உடன் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆகியோர் இருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, மக்களுக்கு தேவையை அறிந்து எந்த அளவிற்கு பொங்கல் ஊக்கத்தொகை வழங்க முடியுமோ அது வழங்கப்படும். பொங்கலுக்கு முன்பாகவோ அல்லது பின்பாகவோ வழங்கப்படும் என்றும், ஏற்கனவே மகளிருக்கு வழங்கப்பட்டு வரும் ரூபாய் 1000 உதவித்தொகையை அரசு அறிவித்தபடி ரூபாய் 2500 ஜனவரி 12ஆம் தேதி அல்லது பொங்கலுக்கு பிறகு வழங்கப்படும் என்று தெரிவித்தார்.
மேலும் போலி மருந்து விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் சிபிஐ விசாரணை கேட்டதால் சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாகவும், இதுகுறித்து ஒட்டுமொத்தமான வெளிப்படையான அறிக்கையை வெளிவந்ததும் விரைவில் வெளியிடுவோம், எங்கள் ஆட்சியின் மீது எந்த குறையும் இல்லை என அவர் தெரிவித்தார். புதுச்சேரியில் திருப்பரங்குன்றம் நீதிமன்றம் தீர்ப்பை பாஜகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாடிய பொழுது பொதுமக்களின் மீது பட்டாசு வெடித்ததால் நடுரோட்டிலேயே பாஜகவினரை வசைப்பாடிய பொதுமக்கள் இரு தரப்பினரும் மாறி மாறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம் என நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதனை puducherry பாஜகவினர் மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் ராஜா தியேட்டர் சிக்னல் அருகே ஒன்று கூடி பட்டாசு வெடித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது சாலையில் வெடித்த பட்டாசு சிக்னலில் நின்று கொண்டிருந்த பொதுமக்களின் மீது வெடித்தது. இதனால் ஆத்திரமடைந்த ஆண்கள், பெண்கள் என இருசக்கர வாகனத்தில் சென்றவர்கள் பாஜகவினரை கடுமையாக வசைப்பாடினர். அப்பொழுது கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்த பாஜகவினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இருசக்கர வாகனத்தில் வந்த பெண்கள், பொதுமக்கள் பாஜகவினர் கடுமையாக திட்டி தீர்த்தனர். பின்னர் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் இருவரையும் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள puducherry தமிழக மீனவர்கள் 11 பேரையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதல்வர் ரங்கசாமி கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் அனுப்பியுள்ள கடிதத்தில் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த 10 மீனவர்கள், தமிழக பகுதியைச் சேர்ந்த ஒரு மீனவர் உட்பட 11 பேர் கோடிக்கரை அருகே விசைப்படகில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த பொழுது இலங்கை கடற்படை ஜனவரி 1ஆம் தேதி கைது செய்து சிறையில் அடைத்ததுடன் விசைப்படகையும் பறிமுதல் செய்தனர். முன்னுரிமை அடிப்படையில் இலங்கை அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களை விடுதலை செய்யவும் படகை மீட்கவும் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார். அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்க வேண்டிய புத்தகப்பை கல்வியாண்டு முடியும் தருவாயிலும் வழங்கப்படாமல் பள்ளி அறைகளில் பூட்டி வைத்து பாழாக்கப்பட்டு வருகிறது. கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு புத்தகப்பை, பெல்ட் மற்றும் ஷூ இந்த கல்வி ஆண்டில் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி பள்ளி கல்வித்துறை சார்பில் LKG முதல் 12ஆம் வகுப்பறை என 4 வகையாக புத்தக பையிற்கான டெண்டர் ஜெம் ஹோட்டலில் வெளியிடப்பட்டது. இந்த டெண்டரை ரூபாய் 35 லட்சத்துக்கு எடுத்த நிறுவனம் அரசு நிர்ணயித்த காலக்கெடுவான ஜூன் மாதமே புத்தக பைகளை அந்தந்த பள்ளிக்கு வழங்கியது. இந்த நிலையில் புத்தக பை தரமில்லை என அதன் தரத்தை பரிசோதிக்க வேண்டியுள்ளதால் மறு உத்தரவு வரும் வரை மாணவர்களுக்கு வழங்க வேண்டாம் என வாய்மொழியாக உத்தரவிடப்பட்டது.
இதற்கிடையே புத்தகப்பை தரத்தை பரிசோதிக்க மத்திய தர கட்டுப்பாட்டு நிறுவனத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதில் அரசு டெண்டரில் குறிப்பிட்டுள்ள தரத்திற்கு புத்தகப்பை இருப்பதாக மத்திய தர கட்டுப்பாட்டு நிறுவனம் அறிக்கை அனுப்பியது. இந்த அறிக்கை பெற்ற 3 மாதங்களுக்கு மேலாகியும் புத்தக பையை மாணவர்களுக்கு வழங்காமல் காலம் கடத்தி வருகின்றனர். மாணவர்களின் நலனுக்காக ரூபாய் 35 லட்சம் செலவில் வாங்கப்பட்ட புத்தக பைகள் கல்வித்துறை அதிகாரிகளின் மெத்தனத்தால் மாணவர்களுக்கு உரிய நேரத்தில் வழங்காமல் வீணடித்து உள்ளனர். சிங்கப்பூரில் கெசினோ லாட்டரி சீட்டு இருப்பது போல் புதுச்சேரியில் ஜோஸ் சார்லஸ் கொண்டு வரப்போறாரா என வைத்திலிங்கம் கேள்வி எழுப்பியுள்ளார். காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் வைத்திலிங்கம், புதுச்சேரியில் ஜனவரி 21ஆம் தேதி முதல் 15ஆம் தேதிக்குள் நடைப்பயணத்தை காங்கிரஸ் நடத்துகிறது. நாராயணசாமியும் நமச்சிவாயத்தையும் எதிர்த்து வேட்பாளரை ஜோஸ் சார்லஸ் நிறுத்த உள்ளாரா என்பதை சொல்ல வேண்டும். சிங்கப்பூரில் கெசினோ லாட்டரி சீட்டு இருப்பது போல் இங்கு ஜோஸ் சார்லஸ் கொண்டு வரப்போறாரா? அமைச்சர் ஜான்குமார் லாட்டரி சீட்டு வித்தார். பின்னர் ஒரு தொகுதியை பிடித்தார். அந்த தொகுதியை லாட்டரி சீட்டு முதலாளியிடம் ஜான்குமார் விற்றார். புதுச்சேரியை ஜோஸ் சார்லஸ் விற்று விடுவார். காங்கிரஸ் உத்தரவிட்டால் அமைச்சர் நமச்சிவாயம் நிற்கும் மண்ணாடிப்பட்டு தொகுதியில் போட்டியிடுவேன் என்றார். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி கூறுகையில், வரும் தேர்தலில் கட்சி தலைமை என்னை நிற்க சொன்னால் போட்டியிடுவேன். 50% இளைஞர்களுக்கும் 50% அனுபவம் மிக்கவர்களுக்கும் வாய்ப்பு இம்முறை தரப்படும். ஜோஸ் சார்லஸ் பாஜக பி டீம் தான். போலி மருந்து வழக்கில் 26 பேர் குற்றம் சாட்டப்பட்டிருந்தனர். ஆனால் அதில் 24 பேராக மாறியுள்ளது. சிபிஐயிடம் கோப்பு ஒப்படைக்கும் முன்பு இருவர் பெயரை எடுத்துவிட்டனர். அவர்கள் பெயரை விரைவில் தெரிவிப்பேன். எனக்கு செலக்டிவ் அம்னீஷியா இருப்பதாக கூறும் நமச்சிவாயம் ஒரு கோமாளிதான் என்றார். காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் மருத்துவர்கள் பற்றாக்குறையை கண்டித்து போராளிகள் குழு சார்பில் 200க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அரசு பொது மருத்துவமனையில் மருத்துவர்கள் பற்றாக்குறையை கண்டித்து அரசு மருத்துவமனையை மேம்படுத்த வேண்டும், காரைக்கால் அரசு மருத்துவமனை அவல நிலையை puducherry முதலமைச்சர் ஆய்வு செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் போராளிகள் குழு சார்பில் தலையில் கையில் காயக்கட்டுடன் அரசு மருத்துவமனையை முற்றுகை செய்யும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்டோர் முக்கிய சாலைகளின் வழியாக பேரணியாக சென்று மருத்துவமனையை முற்றுகையிட முயன்றனர். அப்பொழுது காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தினர். மேலும் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் காரைக்கால் அரசு மருத்துவமனையை மேம்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மொளப்பாக்கம் கிராம மக்களுக்கு வழங்கப்பட்ட இலவச மனைப்பட்டா இடத்தை ஆய்வு செய்ய சென்றபொழுது தாசில்தார் மற்றும் பொதுமக்களுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
நெட்டப்பாக்கம் தொகுதி மொளப்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு 3 மாதங்களுக்கு முன்னர் இலவச மனைப்பட்டா பத்திரம் வழங்கப்பட்டது. இலவச மனைப்பட்டா வழங்கப்பட்ட இடத்தில் பொதுமக்களுக்கு வழங்குவதற்காக பாகூர் தாசில்தார் கோபாலகிருஷ்ணன், நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், நெட்டப்பாக்கம் ஆய்வாளர் கீர்த்திவர்மன் மற்றும் வருவாய் அதிகாரிகள் சென்றிருந்தனர். மனைப்பட்டா வழங்கப்பட்ட இடத்தை பார்வையிட்ட பொழுது ஆளுயர கரும்பு பயிர் செய்யப்பட்டுள்ளது. மேற்கொண்ட பயனாளிகள் தவிர்த்து ஏற்கனவே மனைப்பட்டா உள்ளவர்களுக்கும் மனைப்பட்டா வழங்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகளிடம் பொதுமக்கள் தெரிவித்தனர். இதனால் பொதுமக்களுக்கும் தாசில்தார் மற்றும் அதிகாரிகளுக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. கரும்பு பயிர் அறுவடை செய்த பிறகு மனைப்பட்டா வழங்குமாறு தாசில்தாரிடம் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். மேற்கொண்டு இலவச மனைப்பட்டா வழங்கப்பட்ட இடத்திற்கு அருகில் மருத்துவமனை, நூலகம், விளையாட்டு திடல் அமைத்து தர நடவடிக்கை கோரினர். தாசில்தார் கோபாலகிருஷ்ணன் இயக்குநரிடம் தகவல் தெரிவித்து அறுவடை முடிந்த பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று சென்றுவிட்டார். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry அரசு மருத்துவமனையில் 20 ஆண்டுகளாக பணிபுரியும் செவிலியர், டெக்னீஷியன்கள் உள்ளிட்ட பல்வேறு பிரிவில் சுகாதாரத்துறையால் நியமிக்கப்பட்டு பணிபுரியும் ஊழியர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், பதவி உயர்வு வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மருத்துவமனை வளாகத்தில் 100க்கும் மேற்பட்டோர் 2 மணி நேரமாக பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் காரணமாக சிகிச்சை பெற வந்த நோயாளிகள் அவதிக்குள்ளாகினர். puducherry விக்டர் சிமினோயில் வீதியில் உள்ள சட்டப்பேரவை அருகே அரசு மருத்துவமனை அமைந்துள்ளது. இங்கு செவிலியர், லேப் டெக்னீஷியன்கள் உள்ளிட்ட பல்வேறு பிரிவு சுகாதாரத்துறையால் பணியமர்த்தப்பட்ட 840 பேர் பணிபுரிந்து வருகின்றனர். இதில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் அனைத்து பிரிவு ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், பதவி உயர்வு, ஊதிய குழு அடிப்படையில் பணி கட்டமைப்பு அமைத்தல், அரசு விதிகள் மற்றும் அரசு ஆணைகள் அடிப்படையில் நியமன விதிகள் திருத்தம் மற்றும் அரசு அறிவித்த சம்பள விகித மாற்றத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட செவிலியர்கள், ஊழியர்கள் மருத்துவமனை வளாகத்தில் காலை 8 மணி முதல் 10 மணி வரை என 2 மணி நேரமாக பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவர்கள் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். மேலும் மருத்துவமனை ஊழியர்களின் பணி புறக்கணிப்பு போராட்டத்தால் மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற வந்த நோயாளிகள் அவதிக்குள்ளாகினர். அரியலூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பாராமெடிக்கல் சயின்ஸ் கல்லூரியின் புதிய கல்லூரி கட்டிட விரிவாக்க திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராமச்சந்திரா குழுமத்தின் தலைவர் ராமச்சந்திரன் மற்றும் பெட்டிட் செமினார் CBSE பள்ளி முதல்வர் ரெவரண்ட் ஃபாதர் பாஸ்கல் ராஜ் ஆகியோர் ரிப்பன் வெட்டி விழாவினை துவக்கி வைத்தனர். உதவி பேராசிரியர் பிரதிபா வரவேற்புரை வழங்கி விழாவிற்கு வருகை தந்த சிறப்பு விருந்தினர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களை வரவேற்றார்.
பேராசிரியர் முதல்வர் டாக்டர் ஆனந்த் வைரவேல் பேசுகையில், ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பாராமெடிக்கல் சயின்ஸ் கல்லூரி 2010ஆம் ஆண்டு ஒரே ஒரு தொழில்முறை படிப்பான மெடிக்கல் லெபார்டரி டெக்னாலஜி 12 மாணவர்களுடன் துவங்கப்பட்டது என்றும், இன்று 6 தொழில்முறை படிப்புகளுடன் மாணவர்கள் இங்கு பயின்று வருகின்றனர் என்றார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். காவலர் பணிகளுக்கான உடல் தகுதி தேர்வு 5ஆம் நாளில் 164 பேர் மட்டுமே தேர்வாகினர். புதுச்சேரியில் 148 காவலர் பணியிடங்களுக்கான உடல் தகுதி தேர்வு கோரிமேடு ஆயுதப்படை மைதானத்தில் கடந்த 2ஆம் தேதி துவங்கியது. முதல் 4 நாட்களில் 534 பேர் தேர்ச்சி பெற்றனர். 5ஆம் நாள் 1000 பேர் அழைக்கப்பட்டதில் 608 பேர் பங்கேற்றனர். இதில் 164 பேர் மட்டுமே தேர்ச்சி பெற்றனர். 6ஆம் நாளான இன்று 1000 பேருக்கு அழைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் காவல்துறையினர் உடல் தகுதி தேர்வில் தோல்வி அடைந்த சில இளைஞர்கள் கூறுகையில், தேர்வில் பயன்படுத்தப்படும் சிப் சரியாக செயல்படவில்லை. பயிற்சியின் பொழுது தொடர்ந்து குறைந்த நேரத்தில் இலக்கை அடைந்து வந்தோம். ஆனால் தேர்வில் தாமதமாக இலக்கை அடைந்தோம் என்று கூறி நிராகரித்தனர் என்றனர். Puducherry சபரிமலை ஐயப்பா சேவா சமாஜம் சார்பில் கடந்த ஆண்டை போல் இந்த ஆண்டும் பெருவழி பாதை காலக்கெட்டில் அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டது. Puducherry சபரிமலை ஐயப்பா சேவா சமாஜத்தின் சார்பாக ஆனந்தன் மற்றும் ரமேஷ் ஆலோசனையின்படி Puducherry மாநிலம் பண்டசோழ நல்லூர் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் யோகம் சார்பில் 21 பேர் கொண்ட குழு இங்கிருந்து அனைத்து பொருட்களையும் சபரிமலைக்கு எடுத்துக்கொண்டு டிசம்பர் 30, 31 ஆகிய தேதிகளில் அங்கு சென்று தங்கி சமைத்து அன்னதான பிரசாதத்தினை ஜனவரி 1, 2 ஆகிய தேதிகளில் பக்த சுவாமிமார்களுக்கு வழங்கினார்கள். இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு அன்னதான பிரசாதம் பெற்றனர். மேலும் இதேபோல் ஒவ்வொரு ஆண்டும் பெருவழி பாதை காலக்கெட்டியில் பக்தர்களுக்கு அன்னதான பிரசாதம் வழங்கப்படும் என்று ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பா யோகம் சார்பில் 21 பேர் கொண்ட குழு சார்பில் தெரிவித்தனர். Puducherry மூர்த்திக்குப்பம் மீனவ கிராமத்தில் ஏற்பட்ட கடல் அரிப்பால் 40 மீட்டர் தூரத்திற்கு கடல்நீர் உட்புகுந்தது. இதனால் படகு மற்றும் வலைகளை பாதுகாக்க முடியவில்லை என்று மீனவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். Puducherry அடுத்த பாகூர் தொகுதிக்குட்பட்ட மூர்த்திக்குப்பம் கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட மீனவர்கள் Puducherry அடுத்த பாகூர் தொகுதிக்குட்பட்ட மூர்த்திக்குப்பம் கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இங்குள்ள மீனவர்கள் சிறிய அளவில் ஃபைபர் படகுகளின் மூலம் கடலுக்கு சென்று மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக மூர்த்திக்குப்பம் கடற்கரையில் கடல் சீற்றத்துடன் காணப்பட்டு வருகிறது. இதனால் கரைப்பகுதியில் கடந்த 10 நாட்களுக்கு மட்டும் சுமார் 40 மீட்டர் தூரத்திற்கு மண் அரிப்பு ஏற்பட்டு கடலில் உட்புகுந்து வருகிறது. இந்த பகுதியில் உள்ள மீன் ஏலக்கூட கட்டிடம் முன்பாக அமைக்கப்பட்டிருந்த கான்கிரீட் தரைத்தளம் முழுவதும் கடல் அலையால் அடித்து செல்லப்பட்டு நீரில் மூழ்கியது. இதன் காரணமாக கடந்த 10 நாட்களாக சரிவர மீன்பிடி தொழிலுக்கு செல்ல முடியாமல் மீனவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது.
மூர்த்திக்குப்பம் ஒட்டிய பகுதியில் சிறிய துறைமுகம் அமைக்கும் பணி துவங்கிய நிலையில் தற்பொழுது அந்த பணி முடிவு பெறவில்லை. அதனை சரி செய்தாலே தங்களுக்கு படகுகளை நிறுத்துவதற்கு தங்களுடைய வாழ்வாதாரத்திற்கும் உறுதுணையாக இருக்கும் என மீனவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். வில்லியனூர் பரசுராமபுரத்தில் ரூபாய் 60 கோடி செலவில் இரட்டை அடுக்குமாடி மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி முதல்வர் ரங்கசாமி அடிக்கல் நாட்டினார். வில்லியனூர் பரசுராமபுரத்தில் ரூபாய் 60 கோடி செலவில் இரட்டை அடுக்குமாடி மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணிக்கு முதல்வர் ரங்கசாமி அடிக்கல் நாட்டினார். puducherry மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் வில்லியனூர் நகரம் மற்றும் சுற்றியுள்ள கிராம மக்களின் எதிர்வரும் 50 ஆண்டுகால குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் வில்லியனூர் பரசுராமபுரத்தில் 20 லட்சம் கொள்ளளவு கொண்ட இரட்டை அடுக்குமாடி மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம், நீர்உந்து நிலையம், நகரம் முழுவதும் புதிய குடிநீர் குழாய் அமைத்தல், ஒவ்வொரு வீட்டிற்கும் குடிநீர் இணைப்பு வழங்குதல், சாலை மேம்படுத்துதல் உள்ளிட்ட வளர்ச்சிப் பணிகளுக்கு ரூபாய் 60 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டத்தின் கீழ் குடிநீர் பிரிவின் மூலம் மேற்கொள்ளப்பட உள்ள பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா பரசுராமபுரத்தில் நடைபெற்றது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்களின் தலைமையில் நடைபெற்ற விழாவிற்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் முன்னிலை வகித்தார். விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு இரட்டை அடுக்குமாடி மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டும் பணிக்கு பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டினார். பின்னர் முதல்வர் ரங்கசாமி செய்தியாளர்களிடம் கூறியதாவது: புதுச்சேரியில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள சிவப்பு நிற குடும்ப அட்டை வைத்துள்ள குடும்ப தலைவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 நிதியுதவி தொகை வழங்கப்பட்டு வரும் நிலையில் ரூபாய் 2500 உயர்த்தப்பட்டு உதவித்தொகை வரும் ஜனவரி 12ஆம் தேதி முதல் வழங்கப்படும். மேலும் பொங்கலுக்கு பரிசு தொகையும் வழங்கப்படும் என்றார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, செயற்பொறியாளர் மணிமாறன், உதவி பொறியாளர்கள் கண்ணன், தணிகைவேல், வீணாராணி, இளநிலை பொறியாளர்கள் காந்தி, திருவேங்கடம் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் சபரிநாதன், கண்ணபிரான், ராமகிருஷ்ணன், ரகுராமன், அன்பரசு, ஜெயபால், கிருஷ்ணன், பாபு, துளசி, பழனி, லக்ஷ்மணன், திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். திருக்காஞ்சி கங்கை வராக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் அகத்திய ஜெயந்தி உற்சவ குரு பூஜையை முன்னிட்டு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் அருகே காசிக்கு வீசம் மிகுந்த திருக்காஞ்சி கங்கை வராக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் அகத்தியர் ஜெயந்தி உற்சவ குரு பூஜையை முன்னிட்டு அகத்தியருக்கு காலை 10 மணி அளவில் சிறப்பு அபிஷேக ஆராதனையும், அதனைத் தொடர்ந்து மாலை 6 மணிக்கு மேல் லோக முத்திரைக்கும் அகத்தியர் பெருமாளுக்கும் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது.
திருக்கல்யாண உற்சவத்தில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அரும்சுவை உணவு அன்னதானமாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் உபயதாரர்கள் சண்முகாபுரம் கலா கேட்டரிங் உரிமையாளர் சிவகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய சிறப்பு அதிகாரி சரவணன், ஆலய தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார், திருக்காஞ்சி கிராமவாசிகள் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர். Puducherry விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள நிர்வாகிகள் வில்லியனூர் பகுதியில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அறிவிப்பின்படி Puducherry மாநில முதன்மை செயலாளர் அரிமா தமிழன், அமைப்பு செயலாளர்கள் தமிழ்மாறன் மற்றும் ஆதவன் ஆகியோருக்கு புதிதாக பொறுப்பு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வில்லியனூர் தொகுதி செயலாளர் தமிழ் வளவன் தலைமையில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள 3 நிர்வாகிகளை கௌரவிக்கும் விதமாக நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் முக்கிய நிகழ்வாக வில்லியனூர் தொகுதியில் அமைந்துள்ள வில்லியனூர் உத்தரவாகினி பெட், பெரிய பெட் ஆகிய பகுதிகளில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு முன்னாள் முதன்மை செயலாளர் தேவ பொழிலன் முன்னிலையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து டாக்டர் அம்பேத்கரின் புகழை பற்றியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவனின் அயராத உழைப்பை பற்றியும் கோஷங்களை எழுப்பினர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.